ஒரு முஸ்லீம் இறந்துட்டா அவருடைய வாரிசுகள் யார் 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 யாருக்கு சொத்து போய் சேரும், முஸ்லீம் லா ஆஃப் சக்சஷன்னா என்ன, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலை. வாங்க இந்த தலைப்பில் பார்ப்போம். முஸ்லீம் லா ஆஃப் சக்சஷனை பொறுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது LegalHeirs என்ன, யார், ரூல்ஸ் என்னென்ன இருக்குது, ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் லா என்னென்ன இருக்குது, அதெல்லாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு அம்சம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் இறந்துட்டா யாருக்கு சொத்து, ஒரு முஸ்லீமாக இருந்து அவர் இறந்துட்டாருன்னா யார் யாருக்கு போய் சொத்து சேரும், சக்சஷன் வந்து என்ன, முஸ்லீம் பர்சனலாக என்ன லா கவர் ஆகும், அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் முக்கியமான கீ ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லீகல் ஹேர்ஸில் மேல் LegalHeirs யார், மேல் இறந்துட்டா LegalHeirs யார், ஃபீமேல் இறந்துட்டா LegalHeirs யார், ரூல்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ் என்ன, ரெலவெண்ட் லாஸ் என்ன சொல்லுது, ரெலவெண்ட் ப்ரொவிஷன் என்ன சொல்லுது, இதெல்லாம் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து முதல்ல அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா sources of Muslim law. Muslims லாவை பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹிந்து லாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹிந்து ஆக்ட் வந்து பார்லிமெண்டால் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஸ்பெஷல் ஆக்ட் ஹிந்து பாஸ் பண்ண அளவுக்கு பர்சனலாக எதுவும் பாஸ் பண்ணப்படலை. அதனால சோர்சஸ் ஆஃப் லா, முஸ்லீம் லாக்கு என்னென்ன சோர்சஸ் ஆஃப் லான்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அடுத்தது குரான். குரானில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத பார்த்து அதுதான் அது ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸாக இருக்குது. அப்புறம் ஹதீத், ஹதீதுன்றது பார்த்தீங்கன்னா ப்ரா முகமது நபி ப்ராஃபட்டை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அதுதான் வந்து ஹதீத் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இஜ்மா, அதாவது அந்த பெரிய அவங்களோட ஸ்காலர்ஸ், முகமது நபி இறந்ததுக்கப்புறம் முக்கியமான ஸ்காலர்ஸ் அந்த வழித்தோட்டில் இருந்தவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை முக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கியாஸ், அனாலஜி, அதாவது வந்து ஒரு அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் ஸ்காலர்ஸ்கள் அந்த சமயத்தில் சொல்லப்பட்ட அனலைஸ் பண்ணி வந்த தீர்ப்புகள் அடிப்படையில் வந்த விஷயங்கள், இது இதுதான் வந்து முஸ்லீம் லாவுக்கு முக்கியமான ஒரு சோர்சஸாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் முஸ்லீம் முஸ்லீம் பர்சனல் மேட்டர்ஸ் என்னன்றதை பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் பண்ணுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தான் Muslim Personal Shariat Application Act nineteen thirty seven அப்படின்ற ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் தேர்ட்டி செவனில் Muslim Personal Law Application Act nineteen thirty seven act pass பண்ணியிருக்கு. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸ் ஆஃப் லா. அதை வச்சு தான் இந்த முக்கியமான Muslim law personal law matter பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டியிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலி கான்செப்ட் கிடையாது. இப்போ ஹிந்துஸை பொறுத்த வரைக்கும் joint family property, coparcenary property, self acquire property, ancestor property இப்படிலாம் ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஜாயிண்ட் ஃபேமிலின்றதே கிடையாது.
ஒவ்வொருத்தரையும் தனித்தனி மனிதனாக தான் க கன்சிடர் பண்ணுறாங்க. ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் தான். இப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இது வந்து ப்ராப்பர்ட்டி சக்சஷன் எப்படி நடக்குன்னா, இண்டிவிஜுவல் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அதுக்கு யார் வாரிசு அவங்களுக்கு அதை மட்டும் தான் பா ஃபாலோ பண்ணப்படுறதில்ல. கலெக்டிவாக கோபாஸ்டரி ப்ராப்பர்ட்டி மாதிரியோ இல்லை நம்ம ஹிந்து லாவை பார்க்குற மாதிரி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி மாதிரி, ஹிந்து அன்டிவைட் ஃபேமிலி அப்படின்ற மாதிரிலாம், ஹெச்யூஎஃப் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அது மாதிரிலாம் இந்த முஸ்லீம்களுக்கு எந்த இது மாதிரி கிடையாது. ஒரு மனிதன் தனி மனிதனாக தான் கருதப்பட்டு அவங்களுக்கு லா ஆஃப் சக்சஷன் எப்படி இருக்குது அப்படின்றத தான் ஸோ MuslimLaw முஸ்லீம் முஸ்லீம்களுக்கு ஒரு லாவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹேர்ஸ் லீகல் ஹேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லாவில் three type of legal heirs இருக்காங்க. ஃபர்ஸ்ட் லீகல் ஹேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஷேரர்ஸ் அப்படிம்பாங்க. ஷேரர்ஸ்னா யாருன்னா அது முக்கியமான அந்த ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ். அதில் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, அப்புறம் ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, அப்புறம் டாட்டர்ஸு, அப்புறம் ரொம்ப முக்கியமான க்ளோஸ் பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், அது மாதிரி தான் வர்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து fixed shares, அவங்களுக்கு எவ்வளோ ஷேர்ஸ்ன்றதை குறிப்பிட்ட சொல்லிடுவாங்க. இதில் பியூட்டி என்னென்னா சன்னே வந்து அவர் வந்து அடுத்த செகண்ட் கேட்டகரிக்கெலாம் போகிறாரு. அது ரெசிடியூரிஸ் அப்படிம்பாங்க. ஸோ ரெசிடியூரிஸ்ன்னு யாருன்னா முதல்ல ஒரு பன்னிரெண்டு பேர் முதல்ல ஷேரர்ஸாக சொல்லியிருக்காங்க. இப்போது MuslimLaw வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஆஃப் செக்ட் இருக்காங்க. அதாவது சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் அப்படிம்பாங்க. சன்னி முஸ்லீம்னா இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி அவங்க தான் சன்னி முஸ்லீம். அதில் சாஃபி, ஹனஃபி, ஹம்ப்லி, மாலிகின்னு ஒரு நிறைய பிரிவு இருக்குது. ஸோ எல்லாமே கவர் பண்ணுறது சன்னி முஸ்லீம். ஷியா முஸ்லீம்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவில் தான் ஈராக்கில் இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பிட்ட அந்த குஜராத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சொல்லுவாங்க, அவங்க தான் ஷியா முஸ்லீம் அப்படிம்பாங்க. அவங்க நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இந்தியாவில் பெரும்பாலான ஆளுங்கள்ல இல்லை, ரொம்ப கம் குறிப்பிட்டு. ஸோ சன் MuslimLaw வை பொறுத்த வரைக்கும் சன்னிக்கு ஒரு லா இருக்குது, சன்னி பிரிவினருக்கு ஒரு லா இருக்குது, ஷியா ஷியா பிரிவினருக்கு லா இருக்குது. Most of the Muslims in இந்தியாவில் வந்து சன்னி பிரிவு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு முஸ்லீம் லீகல் ஹேர்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு கேட்டகரிஸ். ஷேரர்ஸ், ஷேரர்ஸ்னால் அவங்களாம் ஃபிக்ஸட் ஷேரு. அதுக்கு அடுத்து ரெசிடியூரிஸ் வாங்க. ரெசிடியூரிஸ்னால் அந்த முதல்ல சொன்ன பன்னிரெண்டு பேரை தவிர மீதி உள்ளவங்கெல்லாம் வந்து ரெசிடியூரிஸ், அதுக்கு ஒரு லிஸ்ட் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்காங்க. அதுக்கும் மேலே அந்த லிஸ்ட்ல உள்ளாதவங்க தவிர்த்து அதுக்கு தாண்டி போகிறவங்க வந்து டிஸ்டன்ட் கிண்டர் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு பிரிவினர் இருக்காங்க. ஸோ ஒரு MuslimLaw வை பொறுத்த வரைக்கும் லா ஆஃப் சக்சஷன் எப்படி நடக்கும்னா, ஷேரர்ஸ் இருந்தால் சொத்து ஃபுல்லாக ஷேரர்ஸ் தான் போகும். ஷேரர்ஸில் யாரும் இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த ஆப்ஷன் ரெசிடியூரிஸ் போகும். ரெசிடியூரிஸும் யாரும் இல்லைன்னு சொன்னால் டிஸ்டன்ட் கிண்டர் அப்படின்றவங்களுக்கு போகும். அந்த டிஸ்டன்ட் கிண்டரும் யாரும் இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு போய் சேரும். இதுதான் அவங்க முஸ்லீம் லாவில் உள்ள ரூல்ஸு. ஆனால் இந்த ரெசிடியூரின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சன் வந்து ரெசிடியூரி ரெண்டாவது கேட்டகரியில் தான் வருவார். ஆனால் ரெண்டாவது கேட்டகரியில் சன் வந்தாலும் அவருக்கு வந்து ப்ரியாரிட்டி என்ன பண்ணுவார், அவர் முன்னாடியே வந்து நிறைய ஷேரர்ஸ்குள்ள ஷேரர்ஸ் முதல்ல சொல்லப்பட்ட ஷேரர்ஸ்குள்ள ரைட்ஸ் எல்லாம் வந்து லிமிட் பண்ணிடுவார். ஸோ சன் இருந்தான்னா ஒரு ஷேர் ஒரு மாதிரி போகும், சன் இல்லைன்னா வேறு மாதிரி போகும். அதை பற்றி பின்னாடி வரிசையாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேரர்ஸ். இப்போ ஷேரர்ஸ்னால் யார் அடுத்தது அப்படின்ற கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஷேரர்ஸ்லாம் யாருன்னா ஹஸ்பண்ட், மார்க்கனே சொன்ன மாதிரி husband, wife, daughter, father, mother, grandparents, இவங்கெல்லாம் தான் ஷேரர்ஸாக வருவாங்க. இப்போ சன்னு வந்து ரெசிடியர்ஸில் வந்தாலும் ஆல்மோஸ்ட் அவர் வந்து எப்படியுமே சன்னுக்கு எந்த ரெசிடியல் யார் இருந்தாலும் இல்லைனாலும் சன்னுக்கு பங்கு உண்டு. ஸோ அவரையும் ஒரு ஒரு இன்டைரக்டாக ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு அவரும் ஒரு ஷேரராக தான் நம்ம கருதணும். ஏன்னா அவர் சன் சார் சன்னுக்கு சன்னை பற்றி எப்படின்னாலும் சொத்துல பங்கு உண்டு. பட் ஆன் ஆன் பிரின்சிபல் அந்த QuranicLaw லாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன்னு வந்து ரெசிடுவரி கேட்டகரியில் தான் வர்றாரு. இப்போ வந்து ரெசிடுவரிஸில் யார் வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சன்ஸு, பிரதர்ஸு, பேட்டர்னல் அங்கிள்ஸ், அவங்களுக்கு வந்து இவங்க தான் வந்து ரெசிடுவரிஸ். ஸோ இந்த ரெசிடுவரிஸில் வந்து இவங்களுக்கு ரூல்ஸ் என்னென்னா ஃபர்ஸ்ட்டில் சேரர்ஸுக்கெல்லாம் சொத்து கொடுத்துட்டு மீதி உள்ள சொத்து என்ன இருக்கோ அதை தான் வந்து ரெசிடுவரிஸ்க்கு போய் சேரும். அதுதான் அவங்களுடைய லா இருக்குது. பட் சன்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து என்ன பண்ணுவார்னா, இவருக்கு வந்து ரெசிடுவரி கேட்டகரியில் இருந்தாலும் அவர் வந்து ச சேரர்ஸ் உள்ள சேரர்ஸ் சேரர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஈக்குவல் இருக்கோ அதே முக்கியத்துவம் இருக்குது. அவங்களுக்குள்ள பங்குல அவருக்கு சொத்து வரும். ஸோ மூணாவது கேட்டகரியாக பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ட் கிண்டர்ட் அப்படின்றாங்க. இந்த டிஸ்டன்ட் கிண்டர் யார் அப்படின்னு சொன்னால் blood relatives who are neither sharers or residuaries. அதாவது ரெசிடுவரிஸாகவும் இருக்க மாட்டாங்க, ஷேரர்ஸாகவும் இருக்க மாட்டாங்க, அவங்கள தள்ளி தூரத்து சொந்தக்காரங்க தான் டிஸ்டன்ட் கிண்டர்பாங்க. இவங்க இவங்க இவங்களுக்கு எப்போ சொத்து வரும்னா ஷேரர்ஸும் இல்லை, அதாவது ரெசிடுவரிஸும் இல்லை, இந்த ரெண்டு பேருமே இல்லைன்னா தான் இவங்களுக்கு சொத்துல பங்கு வரும். அந்த அவங்க மேலே உள்ளவங்க யாராவது ஷேரர்ஸ் இருந்தாங்க இல்லை இல்லையே இல்லை ரெசிடுவரிஸ் இருந்தாங்கன்னா சொத்து அவங்களுக்கே போயிடும், இவங்களுக்கு வராது. ஸோ அவங்களாம் ரொம்ப தூரத்து சொந்தக்காரங்கள். அவங்க அந்த லிஸ்ட்டை பற்றி போடுறது நிறைய பேர் சொல்லலாம், அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதான் இதை வந்து பார்த்தீங்கன்னா அதை இப்போ வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு ஒரு பெண் இறந்துட்டாங்க. ஸோ ஒரு ஃபீமேல் முஸ்லீம் டைஸ் பண்ணால் இறந்துட்டாங்கன்னா சொத்து யார் யாருக்கு போகும், எவ்வளோ எவ்வளோ பங்கு போகும் அப்படின்றத பார்ப்போம். ஒரு ஃபீமேல் இறந்துட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட். ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அவங்க விட்டு போன சொத்துல பாதி பங்கு போகும். குழந்தை இல்லைன்னா, எந்த குழந்தையும் விட்டுட்டு போகலன்னா, ஏதாவது குழந்தைய விட்டுட்டு போயிருந்தாங்கன்னா அவருக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நாலில் ஒரு பங்கு கொடுக்கணும். அதே மாதிரி ஃபாதரை பொறுத்த வரைக்கும் அவரோட இறந்து போன ஒரு ஃபீமேலோட ஃபாதர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவர் விட்டு போன சொத்துல வந்து ஆறில் ஒரு பங்கு போகும். ஸோ இந்த ஆறில் பங்கு போகும் போ அவங்க ஃபாதரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டபுள் கேட்டகரி, அவர் ஷேரராகவும் வருவார், ரெசிடியூராகவும் வருவார். ஸோ அவருக்கு ஆறில் ஒரு பங்கு கொடுக்கணும். அது போக சப்போஸ் இந்த ஷேரர்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாம் கொடுத்து போய் மீச்சம் மீதி இருந்ததுன்னா அதுவும் அவருக்கு தான் சேரும். ஸோ ஃபாதருக்கு வந்து he is to playing double role.
ஷேரராகவும் வருவார், ரெசிடியராகவும் வருவார். ஸோ அவருக்கு ஒன் சிக்ஸ்த்து வரும். மதரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் ஒன் சிக்ஸ்த்து, அவங்க அவங்களுக்கும் ஃபிக்ஸட் ஷேர் தான், அவங்க ஷேரராக வருவாங்க. தேர்டு அப்புறம் வந்து டாட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாட்டர் வந்து ஒரே ஒரு அவங்க வந்து ஒரே ஒரு ஆளாக இருந்தால் பாதி ஷேர் கிடைக்கும். ஸோ வரும், அவங்க ஹாஃப் ஷேர் வரும். அப்படி அதுக்கு மே ஒரு ஒரு ரெண்டு ஒன்றுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மொத்த சொ விட்டுட்டு போன சொத்துல ரெண்டில் மூணு பங்கு வந்து சேரும். அப்புறம் கடைசியாக வந்து இப்போ டாக்டரை பொறுத்த வரைக்கும் டபுள் அவங்க வந்து எப்படி வருவாங்கன்னா, சன் இல்லைன்னா அவங்க ஷேரராக வருவாங்க. பையன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேரராக வருவாங்க. அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு டாக்டராக இருந்தால் அந்த மொத்த சொத்து விட்டுட்டு போன அம்மா அம்மா விட்டுட்டு போன சொத்துல பாதி பங்கு வரும். ரெண்டுக்கு ஒன்றுக்கு மேலே டாக்டராக இருந்தால் அவங்களுக்கு ரெண்டுல மூணுல ரெண்டு பங்கு சொத்து வரும். இது வந்து பையன் இல்லாத சமயத்தில். பையன் இருந்துட்டான் அப்படின்னா அவங்க வந்து இந்த ஷேரர் போ கேட்டகரியிலேருந்து இறங்கி நெக்ஸ்ட் கேட்டகரிக்கு போயிடுவாங்க, ரெசிடுவரிஸில் போயிடுவாங்க. அவங்க சன்னு கூட ஈக்குவலாக சொத்துல பங்கு கிடைக்கும். ஸோ சன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தது சன்னு வந்து இவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெசிடியூரியாக இருந்தாலும் அவர் எந்த சமயத்திலும் சன்னு இருந்துட்டாருன்னா அவருக்கு வந்து என்னென்னா இந்த ஷேரருக்கெல்லாம் என்னென்ன சொத்து இருக்கோ அவங்களுக்குலாம் கொடுத்தது போக மிச்ச மீதியில் உள்ள பங்குல வந்து அவருக்கு ஒரு பங்கு வரும். ஒரு சன்னும் இருக்காரு டாக்டர் இருக்காருன்னா சன்னுக்கு ரெண்டு பங்கு வரும், பொண்ணுக்கு ஒரு பங்கு வரும். ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு டாக்டருக்கு வந்து ஒரு ஒரு ஷேர் கொடுத்தீங்கன்னா சன்னுக்கு ரெண்டு ஷேர் கொடுக்கணும் அப்படின்றது தான் முஸ்லீம் லா இஸ்லாமிக் லால உள்ள ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட். ஸோ ஆணுக்கு ஒரு பங்கு பெண்ணுக்கு ரெண்டு பங்கு அப்படின்ற மாதிரி இஸ்லாமிக் லா இருக்கு. இப்போ அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மேல் இறந்துறாரு, ஒரு ஆண் இறந்துறாரு, முஸ்லீம் ஆண் இறந்துறாரு. அப்போ என்ன ரூல் அப்படி அப்ளிகபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து கால் பங்கு, ஒன் ஒன் பை ஃபோர்த் பங்கு கிடைக்கும். எப்போ அப்படின்னா குழந்தைகளே இல்லாமல் இருந்தாங்க, ஒரு ஆண் வந்து குழந்தையே இல்லாமல் இருந்தால் அவருக்கு நாலில் ஒரு பங்கு. ஸோ அவர் குழந்தைங்களை விட்டுட்டு போயிருந்தாரு, ஒரு பையன் இருக்கான் பொண்ணு இருக்கான் அப்படின்னா அவங்க வந்து அம்மாவுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா ஒன் ஒன் எயிட் எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும். அப்புறம் மதரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறில் ஒரு பங்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்தால், குழந்தைங்க இருந்தால் குழந்தைங்க இருந்தால் ஆறில் ஒரு பங்கு, குழந்தைங்க இல்லாமல் இருந்தாங்கன்னா மூணில் ஒரு பங்கு கிடைக்கும். ஃபாதரை பொறுத்த வரைக்கும் அது முதல்ல சொன்ன மாதிரி தான், அவருக்கு ஆறில் ஒரு பங்கு ப்ளஸ் சேரஸ்க்கெலாம் கொடுத்தது போக ரெசிடியூஸ் பங்கு வந்து சேரும். டாக்டர் வந்து இருந்ததுன்னா அவங்களோட டாக்டருக்கு வந்து ஹாஃப் ஷேர், அந்த முதல்ல சொன்ன மாதிரி தான் ஹாஃப் ஷேர் வரும். ஒரு டாக்டராக இருந்தால் ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட இருந்தால் டூ பை த்ரீ ஷேர் வரும். ஸோ அது வந்து சன் இல்லாமல் இருக்க சமயத்தில், சன் இருந்தாருன்னா அந்த சன்னு கூட அவங்க ரெசிடியூராக போயிட்டு மிச்சம் மீதி என்ன சொத்து இருக்கோ அதில் ஆணுக்கு ஒரு பங்கு, பெண்ணுக்கு ஒரு பங்கு, ஆணுக்கு ரெண்டு பங்குன்ற விஷயத்தில் பிரிப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், ஒரு பையன் ரெண்டு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெசிடியூஸில் ஷேர் இருக்குன்னா அப்போ வந்து ஒரு பங்கு ஒரு பங்கு பெண்ணுக்கு ரெண்டு பங்கு ஆணுக்குன்னா அப்போ ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு பொண்ணுக்கு ரெண்டு பங்கு வரும், மீதி ரெண்டு ரெண்டு பங்கு வந்து ஆணுக்கு போயிடும். So twenty five percentage twenty five percent லேடிஸுக்கு வரும், ரெண்டு டாக்டருக்கு வரும். அப்புறம் வந்து மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆண்களுக்கு வரும். ஸோ பெண்ணுக்கு ஒரு பங்கு ஆணுக்கு ரெண்டு பங்குன்ற ரூல் தான் இஸ்லாமிக் லாவில் இருக்குது. இப்போ அடுத்தது முக்கியமாக பார்க்க வேண்டியது கீ ரூல்ஸ் ஆஃப் இன்ஹெரிட்டன்ஸ். முக்கியமான இன்ஹெரிட்டன்ஸ் எல்லாம் இஸ்லாமிக் லாவில் என்னென்ன இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இஸ்லாமிக் லாவில் no right by birth, birth right கிடையாது. பிறந்தாலே உடனே சொத்து வந்துருமான்னு கிடையாது. இப்போ ஹிந்து லாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாத்தா சொத்துல பேரனுக்கு பங்கு உண்டும்பாங்க. Coparcenary property, joint family property அப்படின்னா பிறந்த உடனே அப்பா அப்பா இருக்கும்போதே அப்பா பேரனுக்கு பங்கு வரும், என் தாத்தாலாய சொத்துல எனக்கும் பங்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. இங்கே முஸ்லீம் லாவில் அப்படி கிடையாது. அப்பா இருக்கிற வரைக்கும் அப்பா தாத்தா சொத்துல உனக்கு பங்கு கிடையாது. அப்பா அப்பா ஒரு தாத்தா இறக்குறாரு, தாத்தா இறந்தானா தாத்தாவோட பங்கு அப்பா அப்பாவுக்கு மட்டும்தான் போகுமே தவிர ஒரு பிட்டு கூட அவனோட பேரனு கிடையாது. அப்பா இருந்தா, அப்பா இறந்துட்டான்னா அவருக்கு சேர வேண்டிய பங்கு கீழே போய் சேரும். அப்புறம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பொறுத்தவரைக்கும் முஸ்லீம் லாவில் வந்து ஒரு டெத்து நடந்தாதான் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வரும். இப்போ ஹிந்து லாவில் பார்த்தீங்கன்னா பிறந்துட்டாலே பிறந்த சொ குடும்ப சொத்துல பங்கு உண்டுன்ற மாதிரி வரும். இங்கே அது மாதிரி கிடையாது. அப்புறம் வந்து அடுத்த நோ நோ ரூல் என்ன பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ரெண்டு பங்கு, பெண்களுக்கு ஒரு பங்கு. So male gets double the of the female. பெண்களுக்கு எவ்வளோ கொடு சொத்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி டபுள் வந்து சேரும். இப்போ மகளுக்கு ஒரு பங்கு கொடுத்தாங்கன்னா மகனுக்கு ரெண்டு பங்கு கொடுப்பாங்க. அப்புறம் நோ சர்வைவர்ஷிப். ஹிந்து லாவை பொறுத்த வரைக்கும் கோபார்ஷனரி சர்வைவர்ஷிப்னு இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு நாலு பேருக்கு கோப்ரா கோபார்ஷனரி பார்ட்னராக இருக்காங்க, கோபார்ஷனராக இருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அந்த அவரோட ஷேர் ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அதுதான் சர்வைவர்ஷிப்பு, டாக்டர் ஆஃப் சர்வை. அது ஒரு சில மிட்டாக்சர் லா, தயபாகர் லா அப்படின்லாம் இருக்குது. அதில் ஒரு சில லால் அது மாதிரி டாக்டர் ஆஃப் சர்வைவர்ஷிப். சர்வைவர்ஷிப் நாலு பேர் இருந்தாலும் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவன் பங்கு ஆட்டோமேட்டிக் மீதி உள்ள மூணு பேருக்கு போய் சேர்ந்துடும். அதான் சர்வைவர்ஷிப். இப்போ அந்த மாதிரி சர்வைவர்ஷிப் கிடையாது முஸ்லீம் லால கிடையாது. அவங்க யார் இறந்துட்டாங்கன்னா அவங்க பங்கு அவங்களுக்குள்ள அடுத்த வருஷத்துக்கு தான் சேரும். அடுத்தது முக்கியமாக சொல்றது வில், வசியத்து அப்படின்னு சொல்லுவாங்க. வில்லை பொறுத்த வசியத்து. வசி வில்லை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் வில் எழுதலாமா எழுதக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா எழுதலாம். எவ்வளோ எழுதலாம்? ஸோ அவன் வச்சிருக்க சொத்துல மூணில் ஒரு பங்கு எழுதலாம். மூணில் ஒரு சொத்தை அவன் முஸ்லீம் வந்து வெளியாளுக்கு எழுதி கொடுக்கலாம். அதுலேயும் இன்னொரு கண்டிஷன்ஸ் இருக்குது. யாருக்கு எழுதி கொடுக்கலாம்னா அவன் தன்னுடைய வாரிசுகளுக்கோ, அதாவது அவன் இறந்து போனால் யாருக்கெல்லாம் புள்ள வாரிசாக வருவாங்க அவங்களும் எழுதி கொடுக்கக்கூடாது. அவங்கள தவிர வெளியாளுகளுக்கு தான் எழுதி கொடுக்க முடியும். ஸோ முஸ்லீம் வந்து ஒரு உயில் உயில் மூலமாக த தன்னை கிடக்கூடிய வாரிசுகளுக்கு சொத்தை வந்து அதிகப்படியாக ஏற்றி கொடுக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஏதாவது எழுதி கொடுக்கணும்னா அவங்க வந்து உயில் எழுதுறதா உயில் எழுதலாம். உயிலை பொறுத்த ரெண்டு கண்டிஷன். நம்பர் ஒன், அவரோட சொத்தை சொத்துல மூணில் ஒரு பங்கு மட்டும் தான் உயில் எழுதிக்க முடியும், எல்லா சொத்தையும் எழுதிக்க முடியாது. அப்படி எழுதி வைக்கிற மூணில் ஒரு பங்கு சொத்து கூட யாருக்கு எழுதி வைக்கலாம்னு வெளியாளுக்கு தான் எழுதி வைக்க முடியாது, தன்னுடைய வாரிசுகள் எழுதி வைக்க முடியாது. அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் பேர குழந்தைகளுக்கோ சொத்தை உயில் மூலம் எழுதி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா முஸ்லீம்களாக இருந்தால் கண்டிப்பாக உயில் எழுதி வைக்காதீங்க. ஒரு செட்டில்மெண்ட் போடுங்க. செட்டில்மெண்ட் போட்டு தான் எழுதி வைக்கணும். உயில் எழுதி வச்சிங்கன்னா அப்புறம் செல்லாமல் போடும். ஏன்னா முஸ்லீம் லாவை பொறுத்த வரைக்கும் இந்த ரூல் வந்து இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Disqualification and exemptions. இப்போ வந்து முஸ்லீம் லால ஒரு முக்கியமான ஒரு ஒரு மர்டரர் கேனாட் இன்ஹெரிட். ஒரு அப்பா அப்பா இருக்கிறாரு, அவர் கொலை பண்ணால் நமக்கு சொத்துல பங்கு வரும்னு சொல்லி அப்பாவை கொலை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் சொத்துல பங்கு கிடையாது. அப்பாவை கொன்ன பிள்ளைக்கு சொத்துல பங்கு கிடையாது. அப்புறம் அடாப்ஷன், அடாப்டட் சைடில் வந்து நாட்டு இல்லை. அடாப்ஷன் வந்து முஸ்லீம் லாவை பொறுத்த வரைக்கும் டோட்டலாகவே ஒரு செல்லாத ஒன்று, அடாப்ஷனே பண்ண முடியாது. முஸ்லீம் லாவில் வந்து யாருமே வந்து நான் இந்த பிள்ளை தத்து எடுக்கிறேன்னா தத்து தத்து எடுத்தாலும் செல்லாது. ஸோ அடாப்ஷனுக்கு வந்து ஃபுல்லாக இதாக. அப்புறம் இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனுக்கு வந்து சொத்து கிடையாது. லெஜிட்டிமேட் ஒழுங்கான முறையில் பிறந்தவங்களுக்கு தான் சொத்துல பங்கு வருமே தவிர இல்லெஜிட்டிமேட் சொத்து வராது. அப்புறம் முஸ்லீம் லாவில் ஒரு ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட் இருக்குன்னா கிஃப்ட் டூரிங் லைஃப் டைம், அது வந்து ஹிபான்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் வந்து தன்னுடைய சொத்தை வந்து ஒரு வாய்மொழியாகவே இன்னொருத்தர் கொடுக்கலாம். ஸோ அவங்க வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை கிஃப்ட் பண்ணணும், இம்மூவல் ப்ராப்பர்ட்டியை கிஃப்ட் பண்ணணும்னா ஒரு செட்டில்மெண்ட் டீடோ ஒரு கிஃப்ட் டீடோ தான் போடணும். ஆனால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் புதுசான ஒரு டாக்டர் இருக்குது, அது பேர் ஹிபா. ஹிபான்றது என்னன்னா ஒரு வாய்மொழியாகவே ஏன் வந்து ஒரு சொத்தை இன்னொருத்தர் கொடுத்துட்டு போய், ஒருத்தர் இறங்க இறக்குற சமயத்தில் இருக்காரு, எப்பா நீ இந்த சொத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு வாயால் சொன்னாலே அந்த சொத்து வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு சேரும். அந்த ஹிபா வந்து லீகலி வேலிட். இதுதான் வந்து ஸ்பெஷலான ஒரு முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஹிபான்ற ஒரு கான்செப்ட் முக்கியமான இருக்கு. அப்புறம் வேற முக்கியமான ரிலவெண்ட் லா இந்த இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான இது ரிலவெண்ட்டான லா என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் Muslim personal law Shariat application act nineteen thirty செவன்ற ஒரு ஆக்ட் இருக்கு. அதுதான் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அப்ளிகபிள் ஆகும். அப்புறம் Indian succession act nineteen twenty five இருக்குது, அது வந்து முஸ்லீம்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது. ஏற்கனவே போன வீடியோலே பார்த்தோம், அது கிறிஸ்டினுக்கு தான் அப்ளிகபிள் ஆகும், ஹிந்துஸ் கூட அப்ளிகபிள் ஆகாது, அது பார்சிஸ்க்கு அப்ளிகபிள் ஆகாது, ஜூஸ்க்கு அப்ளிகபிள் ஆகாது, that is கிறிஸ்டியன்ஸ்க்கு அப்ளை போடும். அதுக்கப்புறம் இன்னொரு சில ஆளுக்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகும், அது என்னன்றது அதில் பார்ப்போம். அப்புறம் வக்ஃப் ஆக்ட்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. வக்ஃப் ஆக்ட்ன்றதை வந்து முஸ்லீம்களுடைய ச சக்சஷனை பற்றி சொல்லப்படுறது. அது வந்து என்ன ஆக்ட்னு பார்த்தீங்கன்னா அது ரிலீஜியஸ் ப்ராப்பர்ட்டி. முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்காக இல்லை பொது காரியங்களுக்காக கொடுக்கப்பட்ட சொத்தை வந்து அதை எப்படி இன்க இப்போ இப்போ கையாளணும், மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத சொல்ல போகிறது தான் வக்ஃப் ஆக்ட். வக்ஃப் ஆக்ட் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது. கடைசியில் எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஒருத்தர் இறந்து போயிடுறாரு, அவருக்கு வந்து ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, ரெண்டு சன் இருக்காங்க, ஒரு டாட்டர் இருக்காங்க. இப்போ என்ன லா, MuslimLaw இருந்தால் அவங்க எப்படி அப்ளிகேட் பண்ணால், ஒய்ஃப்க்கு வந்து பிள்ளைங்க இருக்கிறாங்கன்ற அந்த காரணத்துக்குனால அவங்களுக்கு ஒன்றில் எட்டில் ஒரு பங்கு போய் கிடைக்கும். ஸோ எட்டில் ஒரு பங்கு ஒய்ஃபுக்கு கொடுத்துட்டா மீதி உள்ள பங்கு ஏழு எட்டில் ஏழு பங்கு இருக்குது. அந்த எட்டில் ஏழு பங்கை வந்து ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு பங்கு, ஆணுக்கு ரெண்டு பங்குன்ற விதத்தில் பிரிக்கணும். எப்படி பிரிப்போம்னா பெண்ணுக்கு ஒரு பங்குன்னு ஒரு ஷேரு, ஆணுக்கு ரெண்டு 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 பங்கு, அப்போ மொத்தம் அஞ்சு பங்காக பிரிக்கணும். ஸோ ஒன்றில் எட்டில் ஒரு பங்கை பெண்ணு மனைவிக்கு கொடுத்துட்டு மீதி ஏழில் எட்டு பங்கு இருக்குது, எட்டில் எட்டில் ஏழு பங்கு இருக்குது. ஏ ஸோ உதாரணத்துக்கு வந்து ஒரு எண்பது எண்பதாயிரம் ரூபா ஒருத்தர் எட்டு லட்ச ரூபா சொத்து ஒருத்தர் விட்டுட்டு போகிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எட்டில் ஒரு பங்கு ஒரு லட்ச ரூபா வந்து மனைவிக்கு போயிடும். மீதி ஏழு லட்சம் இருக்கும். அந்த ஏழில் ஏழில் வந்து ரெண்டு சன்னுக்கு ரெண்டு ரெண்டு பங்கு நாலு பங்கு, மா டாக்டருக்கு ஒரு பங்கு அஞ்சு பங்கு. அப்போ அந்த இது ஏழு ஏழு எழுபது லட்சம் ஏழு லட்ச ரூபாயை ஏ அஞ்சு பங்காக பிரித்து ஒரு சனுக்கு ரெண்டு பங்கு, இன்னொரு சனுக்கு ரெண்டு பங்கு, டாக்டருக்கு வந்து ஒரு பங்குன்ற மாதிரி பிரிக்கணும். இதுதான் இந்த ஒரு எக்ஸாம்பிளான ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ நாள் ப மொத்தமாக பார்த்து அதை சம்மரியாக பார்க்குற மாதிரி ப ஒரு ஒரு சுருக்கமாக பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா, இது வந்து முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் குரானிக் பிரின்சிபலை பேஸ் பண்ணி தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ரொடெக்ட்ஸ் போத் ஜெண்டர்ஸ், ஆண்களையும் பெண்களையும் பாதுகாக்குது. அது வந்து அக்குரேட் அப்ளிகேஷனாக இந்த குரானிக் பிரின்சிபல் என்னன்றதை பார்த்து தான் ஒரு லா ஆஃப் சக்சஸில் பார்க்கணும். பொதுவாக வந்து ஜென்ரல் சிம்பிளான ஒரு விஷயமா இருந்தால் நம்ம இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களே வச்சு நீங்கள் வந்து ஒரு இந்து முஸ்லீம் இறந்து போனதுக்கு என்ன யார் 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 வாரிசு என்னென்ன பங்குன்றதை பார்த்துடலாம். பொதுவான காம்ப்ளிகேட்டடான விஷயம் இருந்தால் ஒரு நல்ல லீகல் எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணி யார் யார் வாரிசு என்னென்னன்ற எவ்வளோ வருன்றதை பார்க்குறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ இதை இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ரசியாக் சட்டம் அறிவோம் இன்னொரு சேனலும், ரசியாக் லா டியூப்ன்ற சேனலும் இருக்குது. ரெண்டு டிவியில் ரெண்டு சேனலில் ஏராளமான வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸை பார்த்து உங்கள் சட்ட அறிவு பெருக்கிக்கொள்ளுங்க. Knowledge is power. சட்ட அறிவுன்றது வந்து அதுக்கு மேலே புனிதமானது. ஸோ அதையும் மீறி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If time so permits உங்களுக்கு ஃபோன் மூலியமாகவோ நேரடியாகவோ ஏதான சட்ட ஆலோசனையோ சட்ட விளக்கமோ தேவைப்பட்டால் என்னோடய டைமோட அவைலபிலிட்டியை பொறுத்து, subject to my availability and time பார்த்து உங்களுடைய தேவையான சட்ட ஆலோசனைகளும் சட்ட விளக்கங்களையும் தரேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்த நல்ல டாப்பிக்கோட உங்கள்கிட்ட வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.